வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேங்க, Greenn Axis Promoterலேருந்து. இப்போ நம்ம பார்க்குற வீடு இது ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி வாடகை வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. கோயம்புத்தூர் சேலம் பைபாஸு தெக்கலூர் பகுதியில் இருக்குங்க. மொத்தம் நாலு சென்ட்டு. கிரவுண்ட் ஃப்ளோர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு மூணு வீடு இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் நாலு வீடுங்க, செகண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடுங்க. மொத்தம் வந்து ஒரு நாற்பது ரூபா வாடகை வந்துட்டுருக்குதுங்க. இதில் போர் இருக்குது, தண்ணி பைப் இருக்குங்க. மொத்தம் ஏழு இபி லைன் இருக்குங்க. எல்லாமே செப்பரேட்டாக. பில்டிங் வந்து பக்காவாக அப்ரூவ்டுங்க. பில்டிங் பார்த்தீங்கனாலும் தெரியும், ரீசெண்டாக கட்டினது தான். இன்கம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. அது வந்து சுற்றி எல்லாம் ஹவுசிங் ஏரியா, அதுவும் பைபாஸ் பக்கத்தில் இருக்குது, இண்டஸ்ட்ரியல்ஸ் இருக்கக்கூடிய பகுதி. வாடகை வருமானம் வேணும்னு விரும்புகிறவங்களுக்கும் சரி, அதே மாதிரி அங்கேயே குடியிருந்துட்டு வாடகையும் வாங்குகிற மாதிரி ஏற்ற இடம். இது சம்மந்தமான விலை விவரங்களுக்கு இடத்த வாங்க விருப்பம் இருக்கக்கூடியவங்க ஸ்க்ரீனில் நம்பர் வருது, காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல்ஸ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய டீட்டெயில்ஸ் ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக அப்டேட் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.